வணக்கம். AR Murugadoss இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிப்புல அனிருத் இசையில வெளிவர இருக்கக்கூடிய மதராசி அப்படிங்கிற படத்துல வழியிறேன் அல்லது வழியிறனே அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த மாதிரி பாடல்கள் நினைக்கும் போது நான் கூட அனிருத்தை என்னமோ நினைச்சேன், என்னங்க அப்படி எல்லாம் பாட்டு போடுறாரே, ஒன்னும் தேராது போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன். ஆனா இந்த மாதிரி பாட்டை கேட்கிறப்ப இனி அனிருத் கிட்ட யாருமே நெருங்க முடியாது அப்படிங்கிற இடத்துக்கு பாட்டு வந்திருக்கு. அப்ப எந்த அளவுக்கு அவர் அந்த பாட்டு போட்டிருப்பாரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கிட்ட நெருங்க முடியாது அப்படின்னா எதுவும் துர்நாற்றமா அப்படின்லாம் யோசிக்க வேண்டியதில்லை. இந்த பாட்டு அவ்வளவு ஒரு ரொம்ப ரொம்ப மனசை மயக்கூடிய கூடிய உலகத்தை பத்தி நமக்கு அப்படியான ஒரு பாட்டு. எந்த வகையான பாட்டு அப்படின்னு நான் கண்டுபிடிச்சேன், அதாவது ரொம்ப முக்கியமானது. இந்த பாட்டை பத்தி நான் எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, ஒரு காதலர் காதலியை பார்த்த உடனே வழியிறான், அதான் வழியிறனே அப்படின்னு பாட்டு போட்டிருக்காங்க. அப்படி வழியிறான் அப்படிங்கிறப்ப ஏன் வழியிறான் அப்படின்னா காதல் மயக்கத்துல இருக்கான், அவனுக்கு வந்து ஒரு ஒரு ஏகாந்த மனநிலைக்கு போயிட்டான். அந்த சூழல்ல பாடக்கூடிய பாட்டு. இப்படி ஒரு பாட்டை நீங்க இதுவரைக்கும் தமிழ் சினிமாவில் கேட்டே இருக்க முடியாது.
அறகுறவென அலையிறேன் அலையிறேன் அலையிறனே.
அதுதான் வந்து அனிருத் அப்படிங்கிறது. நான் கூட இளைஞர்கள்லாம் ஏங்க அவர் பக்கத்துல மயங்கி கிடக்கிறாரு அப்படின்னு நினைச்சேன். அப்ப அனிருத் இந்த மாதிரி பாட்டு போடுறப்ப மயங்காம என்ன செய்வாங்க? மயங்கிறதுல ரெண்டு வகை இருக்கு. ஒரு வகை என்ன அப்படின்னா நீங்க கேட்டு மெய்சிலிர்த்து மயங்கிறது. இன்னொன்னு என்ன அப்படின்னா தாங்க முடியாம கிருகிருகிருன்னு மயங்கிறது. இது ரெண்டாவது வகை. தாங்க முடியாம கிருகிருகிருன்னு மயங்குற இடம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான இடம். இந்த வரிகள் நம்ம கேட்க வேண்டியது இல்லைங்க. என்னங்க கண்ணதாசன் பாவம் அவர் இறந்து போயிட்டாரு, அப்புறம் என்ன பெரிய வாலி போங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய யாருமே எழுத முடியாதுங்க. வைரமுத்தா இருந்தானா, இல்ல வேற பழனி பாரதியா இருந்தானா, இல்ல யாரா இருந்தானா, யாருமே இந்த மாதிரி பாட்டு எழுத முடியாது. அவ்வளவு அழகா நீங்க ஏங்க வள்ளுவரே எழுத முடியாது, கம்பர் எழுத முடியாது, அவ்வளவு பேரும் எழுத முடியாத ஒரு வரியை ஒருத்தர் எழுதியிருக்காரு. யாருன்னு தெரியல, நீங்க வேணா போய் கண்டுபிடிச்சுக்கோங்க. ஒரு அவ்வளவு அழகான வரிகள். நீங்க அந்த எங்கே போய் தேடிடலாம் கூட அந்த உவமை உவமானம் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, எடுத்துக்காட்டு உதாரணம், இதெல்லாம் வேற யாருமே எழுத முடியாது. வள வள வளவன வளையிறனே, அப்புறம் நெல்லி நெல்லி நெல்லியன நெளிகிறனே, இதுல இருக்கான்னு தெரியல, பெரும்பாலும் அப்படித்தான் இருக்கும் பாட்டு. அப்புறம் கொல கொல கொலவன கொலையிறனே, அப்புறம் கிர கிர கிருவன கிறங்குறனே, அப்புறம் நூறு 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 இதெல்லாம் இருக்கும், நொறுங்குறனே, எனக்கு காதல் வந்துருச்சே அப்படின்னு அவ்வளவு ஒரு அழகான ஒரு சிறப்பான வரிகளை போட்டிருக்காங்க. இதை விட வேற என்ன பாட்டு சொல்ல முடியும்? அவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. இடைசைலாம் பிச்சு உதறி இருக்காரு. ட்ரம்மை கிழிச்சுட்டாருன்னு கேட்கக்கூடாது, ஏன்னா அது எலக்ட்ரானிக்ல போட்டது. இடைசைலாம் ரொம்ப ரொம்ப பக்காவா ரொம்ப அருமையா அப்படி ஒரு பாட்டை போட்டு வச்சிருக்காரு. நடுவில் அந்த ட்ரம் பீட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் அந்த பாட்டுக்கு சிறப்பு. என்ன அப்படின்னா இந்த வரியை ஏற்கனவே எவ்வளவு உருப்படாத ஒரு வரியை கேட்க விடாம பண்றதுல இந்த ட்ரம் பீட்டுக்கு இது ஒரு பெரிய சிறப்பு உண்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எத்தனையோ பாடல்கள் கேட்டிருப்போம், இந்த பழைய காலத்து பாடல்ல இருந்து அப்புறம் வந்து இன்னைக்கு இசைஞான இளையராஜா காலத்து பாடல், அதே மாதிரி AR Rahman காலத்து பாடல் இருப்போம். இந்த காதல் வந்துருச்சுன்னா அந்த பாட்டை நீங்க அப்படி ஒரு காடு தொடும்போது இது காதலுக்கான பாட்டு அப்படி நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்படி நிறைய பாடல்கள் இருக்கு. அதுல இசைஞான இளையராஜா பாட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு பெண்ணுடைய காதல் ஏகாந்தத்துல காதலை நினைச்சு பாடக்கூடிய வான்மதியே ஓ வான்மதியேன்னு ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க. அவ்வளோ பெரிய மிகப்பெரிய உருக்கமா இருக்கு அந்த பாட்டு. அதே மாதிரி நம்ம ரஜினிகாந்த் ஒரு படத்தில் பாடுவார் தெரியுமா, காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே என் நெஞ்சில் அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டெல்லாம் ஒரு ஏகாந்தத்துல உண்மையிலேயே தன்னுடைய காதலியை நினைச்சு உருகி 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 பாடுறது மாதிரியான அவ்வளவு ஒரு அழகான பாட்டு. அதே மாதிரி ஏஆர் ரஹ்மானுடைய இசையில கவனிச்சு பார்த்தீங்கன்னா கவிப்பேரரசு வைரமுத்து ஒரு பாட்டு எழுதியிருப்பார். என்னவளே அடி என்னவளே என் இதயத்தை தொலைத்து விட்டேன், வாய்மொழியும் எந்த தாய்மொழியும் வசப்படவில்லை அடி, வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருவமில்லாதொரு உருண்டையும் உருளுதடி அப்படின்னு ஒரு பாட்டு எழுதியிருப்பார். இந்த வரிகளை கவனிச்சு பாருங்க. நீங்க வரிகள் தனியா அவ்வளவு அழகா இருக்கும், இசை தனியா ஒரு அழகா இருக்கும், இன்னொன்னு குரல் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும். இதெல்லாம் வந்து காதல் ஏகாந்தத்துல பாடக்கூடிய ஒரு அழகான பாடல்கள். இந்த பாடல்களை இந்த பாட்டோட ஒப்பிடவே முடியாது. ஏங்க ஒப்பிட முடியாது அப்படின்னு கேட்கலாம். அதெல்லாம் பாட்டு, இது என்ன நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. ஏன்னா அது வேற வேற சொல்றாரு, நான் ஃபீல்ட் அவுட் ஆக போகும்போது அப்படின்னு அவருக்கே ஒரு வாயில வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நல்ல பாடல் பண்ண முடியுமா அப்படின்னா இப்படி பண்ண ஒருத்தரால நல்ல பாடல்லாம் பண்ண முடியாமலாம் இல்லைங்க. நீங்க மட்டும் தனியா எடுத்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் நல்லாவே தான் இருக்கும். ஆனா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா யாரும் கேட்கக்கூடாது அப்படிங்கிற வகையில தான் பண்ணியிருக்காரு. உள்ளுக்குள்ள கமெண்ட்ல படிச்சு பார்த்தேன், ஒருத்தர் சொல்லியிருக்காரு, என்னடா பாட்டு போட்டிருக்கீங்க, ஸ்பீக்கர் கிழிஞ்சு போச்சுடா செல்போன்ல அப்படின்னு. செல்போன் ஸ்பீக்கர் கிழிஞ்சா மாத்திக்கலாம், காதுல ஸ்பீக்கர் கிழிஞ்சா மாத்திக்கிறது ரொம்ப சிரமம்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இந்த பாட்டை அவரே தான் பாடியிருக்காரு, தம்பியே தான் பாடியிருக்காரு. தம்பிக்கு ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, இப்பெல்லாம் அடுத்த ஆளை விட்டு அவங்க பாட முடியாம தடுமாற கூடாது அப்படிங்கிறது ஒரு நல்ல எண்ணம். ஏன்னா அவங்களுக்கு இவர் என்ன மெட்டு போட்டிருக்காருன்னு தெரியாம என்ன வரின்னு கொல கொல கொலையிறனே அப்படின்னு போடுறது இன்னொருத்தர் பாடுறது சிரமம். ஒன்று எழுதுனவரே பாடணும், அவருக்கு சுதி நிற்கணும், தாளம் நிற்கணும், இதெல்லாம் தாண்டி ஒரு அழகியல் வேணும். இவருக்கு சுதி தாளமெல்லாம் நிற்கும். அதனால என்ன பண்றாரு அப்படின்னா வள வள வளையிறனே நெளியிறனே கொலையிறனே அப்படின்னு இவர் பாடி முடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல தான் இசைஞான இளையராஜா வந்து அதே மாதிரி AR Rahman, MS Viswanathan எல்லாரையும் தாண்டி அனிருத் நிற்கிறார். ஏன் நிற்கிறார் அப்படின்னு கேளுங்களேன். அவங்கெல்லாம் செய்யாத ஒன்றை அவர் செஞ்சு வச்சிருக்காரு. நான் அப்படி சொல்றதுக்கு பல பேர் கோவப்படலாம். ஏன் கோவப்படலாம் அப்படின்னு நினைக்கிறேன்னா, எல்லா பாட்டையுமே இப்போ அவர் தான் பாடுறாரு. யோசிச்சு பாருங்களேன், அவங்கெல்லாம் பாருங்களேன். இப்போ ரஹ்மான் 1-2 பாட்டு பாடியிருப்பாரு, மிஞ்சி போன ஒரு 50 பாட்டு பாடியிருப்பாரு சினிமாவுக்குள்ள. பல பாடகர்களை உருவாக்குனாரு, அவ்வளவு பாடகர்களை பாட வச்சார் வித்தியாசமான குரல்ல. இசைஞான இளையராஜா குறைஞ்சபட்சம் ஒரு 30, 40, 50 பேரை பாட வச்சிருப்பாரு. அவரு புதுசு புதுசா ஒரு ஆளுக்கு ஏற்றது மாதிரி ஒரே படத்துல 4 பாட்டு 4 பேர் கொடுத்திருப்பாரு. ஏன்னா அந்த வித்தியாசம் காட்டுறதுக்காக கொடுத்திருப்பாரு. அதே மாதிரி மெல்லிசை மன்னர்களா நீங்க டிஎம்எஸ் ஒரு குறிப்பிட்ட பேருக்கு பயன்படுத்தியிருப்பாங்க. அதே மாதிரி பிபி சீனிவாசன் ஒரு குறிப்பிட்ட பேருக்கு பயன்படுத்தியிருப்பாங்க. நகைச்சுவை பாடல்களா அதுக்குன்னு இருக்கவே இருக்காங்க, ஒரு சில பேர் பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனா இவர் அப்படி இல்லைங்க, அவங்களெல்லாம் தூக்கி சாப்பிட்டார். அவங்கெல்லாம் இவர்கிட்ட அந்த அளவுக்கு நிற்க முடியாது. காரணம் என்னன்னா எல்லா பாட்டையும் இவர் தான் பாடுறாரு.
சோகப்பாட்டா இருந்தாலும் சரி, காதல் ஒன்றும் வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இது எல்லாம் வந்து புரியாத பாட்டு தான். அந்த வகையில் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் இவர் கிட்ட நிற்க முடியாது. இனிமே வரக்கூடிய எந்த இசையமைப்பாளர் இவர் கூட நெருங்க முடியாது அப்படின்னா இந்த பாட்டு எவ்வளவு சிறப்பான பாட்டு அப்படின்னு நீங்க பாருங்க. ஒருவேளை பாட்டை நீங்க 2 முறையும் 4 முறை கேட்டுட்டு காது வலிச்சா கம்பெனி பொறுப்பல்ல. நன்றி, வணக்கம்.